தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. ஓம் நமோ கணேசாயா. பிரஜைகளுக்கு 72 பிரகிருதி செல்வங்கள் இருக்கின்றன. அவை அமைந்துவிட்டால் மக்கள் சௌக்கியமாக வாழ்வார்கள் என்று தர்மசாஸ்திரம் கூறுகிறது. அதில் ஒரு 7-8 பிரகிருதி செல்வங்களை மட்டும் என்னவென்று பார்ப்போம். குடிமக்களின் கருத்தை அறிந்து செயல்படும் மன்னன் இருந்துவிட்டால் அதுவே மக்களுக்கு கிடைத்த பிரகிருதி செல்வமாகும். மேலும் பக்கத்தில் உள்ளவர்கள் மட்டும் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்பதை விட தானே நேரடியாக களத்தில் புகுந்து மக்களின் கருத்தை அறிந்து செயல்படும் மன்னன் கிடைத்துவிட்டால் அதுவும் ஓர் பிரகிருதி செல்வமாகும். நாட்டில் பூஜைகள், ஹோமங்கள், தெய்வ ஆராதனைகள் இவைகளெல்லாம் சரியாக நடந்து வருகிறதா என்று பார்த்து உதவி செய்யும் மன்னன் இருந்துவிட்டால் அதுவும் ஒரு பிரகிருதி செல்வமாகும். மேலும் அரசன், அமைச்சர்கள், படைகள், நண்பர்கள் இவர்களுக்கும் நாடு, கோட்டை, பொக்கிஷம் இவைகளுக்கும் பிரகிருதிகள் என்று பெயர். இன்னும் நாட்டு மக்களுக்கு நன்மை தரக்கூடிய அனைத்தும் பிரகிருதி செல்வங்களே. அரசன் தன் மக்களுடைய முழு முதல் செல்வந்தனாவான். மக்களுக்கு கிடைத்த செல்வமே அரசனாவான். தெய்வ பலம், புத்தி பலம், புஜபலம், தர்ம பலம் கொண்ட அரசன் மக்களுக்கு கிடைத்துவிட்டேனேயானால் அவனே பெரும் செல்வமாவான். இத்தகைய அரசன் வாய்க்க பெற்றுவிட்டால் அஷ்ட ஐஸ்வர்யங்களோடு மக்கள் வாழ்வார்கள். நீர்வழியோடும் நிலவழியோடும் விளைச்சல் தரும் நல்ல மண்வளத்தோடும் இருப்பது நாட்டின் பிரகிருதி செல்வமாகும். தர்மம் மூலமாக அடைந்த செல்வத்தோடு பொக்கிஷம் நிறைந்திருக்க வேண்டும். பஞ்சம் ஏற்பட்டாலும் தாங்கக்கூடிய அளவில் அரசனுடைய பொக்கிஷம் இருக்க வேண்டும். இதுவே மற்றொரு பிரகிருதி செல்வமாகும். ராஜபக்தியும் புஜபலம் உற்சாகமும் நிறைந்த படை வீரர்கள் அமைந்துவிட்டால் அதுவும் ஒரு பிரகிருதி செல்வமாகும். குதிரைப்படையும் தேர்ப்படையும் யானைப்படையும் திறமையோடு செயல்படத்தக்க வகையில் இருக்குமேயானால் அதுவும் ஒரு பிரகிருதி செல்வமாகும். அண்டை நாடுகள் எதிரிகளாக இல்லாமல் அரசனுக்கு பயப்பட்டு இருப்பது மிகவும் முக்கியமான பிரகிருதி செல்வமாகும். அப்படியே எதிரி இருந்தாலும் அவன் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருப்பானேயானால் அதுவும் ஒரு செல்வமாகும். நாட்டு மக்களுக்கு வேறு என்ன வேண்டும்? ஒரு அரசன் தர்மவானாகவும் மக்களின் சிரமங்களை புரிந்து கொண்டு நடவடிக்கை எடுப்பவனமாக இருந்துவிட்டால் அதுவே மக்களுக்கு கிடைத்த பெரும் செல்வமாகும். ஆக இந்த விதமான செல்வங்கள் 72 என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. அந்த 72 செல்வங்களை தனித்தனியாக பார்க்கலாம். தற்பொழுது சொன்ன பிரகிருதி செல்வம் மட்டுமே நம்முடைய மக்களுக்கு கிடைத்துவிட்டால் அதுவே பிரகிருதி செல்வத்தின் உச்சநிலையாகும். நாராயண நாராயண.